டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். சுலபமான முறையில் ஆங்கிலம் வாசிக்கும் பயிற்சி இது ஃபானிக்ஸ் முறையில் உங்களுக்கு சொல்லித்தரப்படுகிறது. ஃபானிக்ஸ் முறை ஆங்கிலத்திலே தான் சொல்லித் தருவாங்க. இதில் நாங்கள் தமிழ் மூலமாகவும் சொல்லித் தருகிறோம். இந்த ஃபானிக்ஸ் முறைனா என்ன அப்படின்னா, இது உலக புகழ்வாய்ந்த ஆங்கிலம் வாசிக்க கற்றுக்கொள்வதற்கான ஒரு எளிய முறை. இது வெற்றிகரமாக மேலை நாடுகளில் பயன்பட்டு வருகிறது. இப்போது நம்ம இது வரைக்கும் 17 பாடங்கள், 17 வீடியோக்களை பார்த்துட்டோம். இது 18வது பாடம். நம்ம நேரடியாக இப்போது பாடத்துக்கு செல்லலாம். இந்த பக்கத்தை பாருங்கள். இதில் மூன்று உச்சரிப்புகள் எப்படி உச்சரிக்கப்படுகின்றன, நம்முடைய வாயில் அந்த உதடினுடைய நிலையை காட்டியிருக்கிறோம். மூன்று அமைப்புகள், அதுக்கு கீழே மூன்று வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரியா? முதலாவது நம்பர் 1 அப்படின்னும் போது அந்த உதடினுடைய படம் போட்டு கீழே கார்டு அப்படின்னு போட்டிருக்கோம். அடுத்தது ரெண்டாவது காஸ்ட், மூணாவது கால். சரியா? இப்படி சொல்லும்போது உதடுகளுடைய நிலை இப்படி கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் அதிகமாக ரவுண்ட் ஆகுது. முதல் வார்த்தை சொல்லும்போது நம்ம ஆ அப்படின்றோம். ரெண்டாவது வார்த்தை சொல்லும்போது ஆ அப்படிங்கிறோம். மூன்றாவது வார்த்தை சொல்லும்போது ஆ அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆங்கிலத்தில் தான் இந்த உச்சரிப்பு உண்டு. தமிழில் ஆன்றது ஒரே மாதிரி தான் உச்சரிக்கிறோம். அதுக்கு மேலே தலைப்பு கொடுத்துருக்கோம் பாருங்கள், லிப் ரவுண்டிங்ஸ் ஃபார் ஆ ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அடுத்தது நம்ம ஆங்கில உயிரோசைகள் 12. தமிழில் உயிரெழுத்துக்கள் அப்படின்னு பார்க்குறோம். உயிரெழுத்துக்கள் 12. ஆங்கிலத்தில் உயிரோசைகள், அதுவும் கலப்பில்லாத பியோர் வவல்ஸ் அப்படின்வாங்க. அதாவது கலப்பில்லாத உயிரோசைகள், அவை 12. இவை 2 3 கலந்தும் உச்சரிக்கப்படுகின்றன. அதை நம்ம டிஃப்தாங்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இந்த 12 ஓசைகளை நம்ம 7 ஓசைகளை ஏற்கனவே பார்த்துட்டோம். முந்தி உள்ள வீடியோக்குள்ளே நம்ம பார்த்தோம். அந்த ஓசைகள் என்னென்னு நான் வாசிக்கிறேன், அந்த வார்த்தைகளையும் வாசிக்கிறேன். முதல் ஓசை ஈ, அதற்கு உதாரண வார்த்தை ஷீப். ரெண்டாவது பாருங்க, அது இ, அதாவது குறில் ஓசை, உதாரண வார்த்தை ஷிப். மூன்றாவது ஓசை உ, அதற்கான வார்த்தை குட். நான்காவது ஓசை ஊ, உதாரண வார்த்தை கூல். ஐந்தாவது ஓசை ஏ, அதற்கு உதாரண வார்த்தை பெட்.
ஆறாவது வார்த்தை, ஆறாவது ஓசை அ. அதற்கு உதாரண வார்த்தை அக்ரி. அதில் அந்த அக்ரியில் இந்த முதலாவது வர அ, இது லேசாக உச்சரிக்கப்படுகிறது. ஏழாவது ஓசை அ. அதற்கு உதாரண வார்த்தை பேர்டு. சரியா? இனிமேல் இந்த எட்டாவது ஓசையிலேருந்து 12வது ஓசை வரைக்கும் இனிமேல் கற்றுக்கொள்ளப் போகிறோம். இந்த பாடத்திலும் அடுத்து வருகிற பாடங்களிலும் கற்றுக்கொள்ளப் போகிறோம். எட்டாவது ஓசை ஓ. அதற்கு உதாரண வார்த்தை கால். மேலே கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மூன்று ஓசைகளில் மூணாவது ஓசை அது. அடுத்தது ஒன்பதாவது, அது ஏ. உதாரண வார்த்தை கேட். பத்தாவது ஓசை அ. அதற்கு உதாரண வார்த்தை அப். 11வது ஓசை ஆ. அதற்கு உதாரண வார்த்தை ஃபார். இந்த மேலே உள்ள படத்தில் வந்து முதல் நம்பர் 1ன்னு போட்டு கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த ஓசை தான். அடுத்தது 12, அது ஆ. அது உதாரண வார்த்தை, அதற்கான உதாரண வார்த்தை ஆன். சரியா? இது 1 முதல் 12 வரை உள்ள உயிரோசைகள். அந்த இரண்டு சாய்வு கோடுகளுக்கு நடுவில் கொடுத்துருக்கிறது அந்த உச்சரிப்புக்கான ஒரு குறியீடு, அந்த சிம்பல். இந்த சிம்பலை நீங்கள் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா இங்கிலீஷ் டிக்ஷனரிஸில் பார்க்கலாம். அதாவது Oxford dictionary, Cambridge dictionary, Collins dictionary, அது மாதிரி இங்கிலீஷ்லேருந்து இங்கிலீஷ்க்கு உள்ள டிக்ஷனரியில் இந்த குறியீடுகள் கொடுத்துருப்பாங்க, வார்த்தைகளை சரியாக உச்சரிப்பதற்கான குறியீடுகள். அதை பார்த்தா இது எந்த சவுண்டு அப்படின்னு சொல்லி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சரியா? இப்போது இந்த எட்டாவது ஓசையிலேருந்து நம்ம தனித்தனியாக கற்றுக்கொள்ள போகிறோம். அடுத்தது இந்த பக்கத்தை பாருங்கள், சவுண்ட் 8ன்னு கொடுத்துருக்கோம். அது வந்து ஓ என்ற ஓசை. உதாரண வார்த்தை கால். மற்ற வார்த்தைகளை வரிசை வரிசையாக நான் வாசிக்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள். முதல் வரிசை or, all, war, law, for, nor. இரண்டாவது வரிசை call, tall, form, sort, door. மூன்றாவது வரிசை லார்ட், Talk, hall, wall, பால். நான்காவது வரிசை ball, walk, warm, draw, fall. அடுத்த வரிசை core, ward, small, water. அடுத்த வரிசை order, court, north, short. அடுத்த வரிசை board, award, floor, horse. அடுத்த வரிசை cause, broad, yours, false. அடுத்த வரிசை shore, straw, course, always. Next line, before, almost, record. Next line, normal, fourth, author. அடுத்த வரிசை autumn, close, already. இப்பொழுது அடுத்த பக்கத்திலும் இதே ஓசை கொண்ட வார்த்தைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றை வாசிக்கிறேன். முதல் வரிசை towards, support, morning. Second line, all right, shortly, perform. Third line, although, yourself, daughter. Next line, ordinary, northern, audience. Next line, important, importance. அதற்கு கீழே சவுண்ட் 9. இது என்ன உச்சரிப்புன்னு சொன்னால் அ அப்படிங்கிற உச்சரிப்பு. உதாரண வார்த்தை கேட். மற்ற வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன்.
முதல் வரிசை bat, cat, fat, map, mat, rat. Second line, sat, chat, land, can, fan. Next line, ran, van, stand, yam, lack. Next line, back, fact, dam, ham, jam. Next line, ram, lamp, camp, thank. Next line, sample, camera, capital. இந்த பாடத்தில் இவ்வளவு வார்த்தைகள் தான். இப்போ முக்கியமான ரெண்டு உச்சரிப்புகளை பார்த்துருக்குறோம். இந்த வார்த்தைகளை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மனதில் பதிகிற வரைக்கும் இதை மீண்டும் மீண்டும் கேட்டு பயிற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் கொடுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இதுவரை எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.